சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடியது சற்று வித்தியாசமாக உண்மையை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். குறிப்பாக பெண்களை பற்றி, பெண்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி, எந்தெந்த வகையிலெல்லாம் ஒரு பெண்ணுக்கு அவதூறுகள், மன ரீதியான தொந்தரவுகள் ஏற்படும் என்பதை பற்றி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பெண்களுக்கான, குறிப்பாக சாயின் பிள்ளைகளுக்காக பதிவாக இதை நாம் பார்க்கலாம். பெண், பல பேர் சொல்லுவாங்க புரியாத புதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது புரியாத புதிர் அல்ல, நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யாத ஒரு புதிர். அதற்கு பெயர்தான் பெண். எந்த பெண்ணும் புரியாத புதிர் அல்ல. நீ முயற்சி செஞ்சினா புரிஞ்சிக்குவ. ஒரு ஆண் முயற்சி செஞ்சால் ஒரு பெண்ணை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் நீ முயற்சி செய்யலை, அந்த பெண்ணை தள்ளி வைக்கிற, அதனால் அந்த பெண் உனக்கு புரியாத புதிராக தெரிகின்றாள். சரி, பெண்கள் பெண்களை பொறுத்தவரை ஆண்களை விட மிகவும் பலம் வாய்ந்தவர்கள். எப்படின்னா மன ரீதியாக ஒரு ஆண் மன ரீதியாக அதிக அளவு பாதிக்கப்பட்டால் இறந்து விடுகின்றான், இருதய அடைப்பால். வாழ்க்கை முடிஞ்சிருது, பிரச்சனை முடிஞ்சிருது, எல்லாம் முடிஞ்சிருது. ஆனால் அந்த ஆணை கட்டிக்கின்ற ஒரு பெண் இந்த மன ரீதியாக இருந்து தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றி தனியாக வளர்த்து ஜெயிக்க வைத்து ஆளாக்கி அழகு பார்க்கிறார். அப்போ ஒரு ஆணை விட வலிமை மிக்கவள் ஒரு பெண். ஆனால் அந்த பெண்ணின் மனநிலை ஆயிர குழப்பங்கள் வலிகள் சூழ்ந்திருந்தாலும் ஒரு தெளிவு பிறப்பதற்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். இதை நம்ம மாற்றிக்க முடியாது. சரி, இதெல்லாம் ஒரு பெண்ணினுடைய பலமாக நாம் பார்த்தாலும் மிகவும் பலவீனமான மனநிலை ஒரு பெண்ணுக்கு எங்கு கிடைக்கிறது என்றால் திருமணமான பிறகு. ஏன் தம்பி திருமணமான பிறகு ஒரு சந்தோஷம் தானே அப்படின்னா, திருமணம் என்பது ஒரு எதிர்பார்ப்போடு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சிறு வயதில் விவரம் தெரிந்து ஆரம்பிக்கும்போது ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் ராணி போல், மகாராணி போல் வளர்க்கப்படுகிறாள். அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு கணவன் வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்கிறாள். அந்த வீட்டுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்கிறாள். நான் சிரித்து பேசுவேன், எங்கள் அம்மா கிட்ட விளையாடுவேன், எங்கள் அப்பா கிட்ட விளையாடுவேன், கிண்டல் பண்ணுவேன், ஜாலியாக இருப்பேன். ஆனால் அது எல்லாமே முற்றிலும் மாறுபாடாக தெரியும். எங்கு? திருமணமாகி செல்லக்கூடிய ஒரு இடத்தில். அங்கு அவளுடைய கேரக்டர் சிறுபிள்ளைத்தனம் ஒழிக்கப்படுகிறது. சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வந்த அந்த கேரக்டர் குணாதிசயங்கள் திருமணமான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கப்படுகிறது. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் பரவாயில்லை, ஓரளவுக்கு, நான் ரொம்ப சொல்லலை. வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் நிலைமை யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே திருமணமாகி வரும்போது புதிதில் தன்னுடைய பழக்க வழக்கங்கள் ஒழிக்கப்படுகிறது. சிறிது காலம் குழந்தை பெற்றெடுத்து ஓரிரு ஆண்டுகள் சந்தோஷம், அதன் பிறகு மறுபடியும் ஒரு சோக நிலை. எப்படி? வீடு, தூங்குவது, காலையில் எழுவது, சமைப்பது, வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பரிமாறுவது, மறுபடியும் இருக்கக்கூடிய துணிமணிகளை பராமரிப்பது, இப்படி சில விஷயங்கள் ரொட்டீனாக திரும்ப திரும்ப காலையில் எழணும், குளிக்கணும், சமைக்கணும், பசங்களுக்கு கொடுக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காருக்கு கொடுக்கணும், மாமியார், மருமகள், நாத்தனார், நாத்தியார், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கவனிக்கணும், தூங்கணும். ஒரு அடிமைத்தனம் போல் ஒரு வாழ்க்கை. சனி ஞாயிறானா ஹஸ்பண்டும் வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டான், படத்துக்கும் கூட்டிகிட்டு போக மாட்டான், மாதத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிட்டு சொல்லுவான். ஸோ அங்கு அவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. அடுத்து இன்னும் சில அதிமேதாவி ஆண்கள் கேட்பார்கள், கல்யாணம் பண்ணி வீட்டில் தானே இருக்க, உனக்கு சோறு இருக்குது, உனக்கு சாப்பிட்றதுக்கு சோறு இருக்குது, துணிமணி இருக்குது, உனக்கு என்ன மனக்கவலை அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் அதிமேதாவிகள், புத்திசாலிகள்லாம், உனக்கு சாப்பாடு நான் கொடுத்துட்றேன், துணிமணி கொடுத்துட்றேன், டிவி பார்க்குற, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்க மதிய டைமில் உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன மனநிலை, அவ்வளோ என்ன யோசனை அப்படின்னு கேட்பாங்க இவங்க அதிமேதாவிகள். ஏய், வெளியில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் உங்களை விட ஒரு வீட்டில் நான்கு செவுத்துக்குள் அடைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் மனநிலை மிகவும் பலவீனமானது. வலியில் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமையான நிலைமையில் இருக்கக்கூடிய மனநிலை. இது இல்லைன்னே சொல்ல முடியாது, என்னால் புரிஞ்சுக்க முடியும். நீ வெளியில் போகிற நாலு பேர்கிட்ட பேசுகிற பழகிற, நான் ஒரு பெண் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த டிவி பேசுகிறதுக்கு துணை இல்லை, சிரித்து பேச நீயும் இல்லை, அப்படியே வந்தாலும் நீ சிரித்து பேச மாட்டேங்கிற, ஏதோ ஒரு அடிமைத்தனம் போல் வாழ்க்கை இருக்குன்னு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு பெண் எப்படி இருக்கும் மனநிலை? இப்படி ஒரு பாதிக்கப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் யாரோ ஒரு தெரியாத ஒரு ஆண் மகன் சிரித்து பேசுகிறான்னா அந்த மனசு போய் விழுந்துடுது. நீ தான் சிரித்து பேசலை, வீட்டுக்காரன் சிரித்து பேசுகிறவனையாவது விடலேன்னு சண்டை வருது, டைவர்ஸில் வந்து நிற்கிது. இப்போ திருமணம் பண்ணுறது மட்டும் மிக முக்கியமான விஷயம் அல்ல. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையை அழகாக கொண்டு போக வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் செய்தாக வேண்டும். அதில் மிக முக்கியம், ஒவ்வொரு ஆணும் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்ணை. நீ புரியாத புதிர் அப்படின்னு எவனோ ஒரு முட்டாள் சொல்லிட்டு போயிட்டான், அதி மேதாவிகள் எவனோ சொல்லிட்டு போயிட்டான், பெண்கள் புரியாத புதிர். அந்த பொண்ணை புரிஞ்சு, என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த விஜய் சேதுபதி சொல்கிறது, ஒரு பெண்ணை என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிறதுக்கே பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அப்போ நீ பதினஞ்சு வருஷம் என்னத்தை புடுங்கிட்டு இருந்தன்ற ஒரு கேள்வி வருதில்ல. அப்போ அந்த பதினஞ்சு வருஷம் நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட நெருக்கமாக இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ ஒரு லவ் பண்ணுற பொண்ணை ஒரு மூணு மாதம் டெய்லியும் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாலே அந்த பொண்ணுடைய கேரக்டர் என்ன, பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன, அவள் எப்படி பேசுவா, கோபம் இருந்தால் எப்படி பேசுவா, சந்தோஷமாக இருந்தால் எப்படி பேசுவா, எல்லா விஷயத்தையும் ஒரு லவ்வர் சொல்கிறானா இல்லையா? அவன் இப்போ கோபமாக பேசுவான், அப்போ சிரித்து பேசுவான்னு. அப்போ நீ பதினஞ்சு வருஷம் ஒரு பொண்ணை புரிஞ்சிக்கிச்சின்னு சொல்லும் போது ஒரு கேவலமான எக்ஸாம்பிளாக இல்லையா உன்னுடைய ரசிகர்களுக்கு அப்படி கேட்க தோணுதில்ல. அப்போது ஒரு பெண் என்றால் புரியாத புதிர் அல்ல. இவ்வளோ நாள் நீ புரிஞ்சிக்க முயற்சி செய்யலை, அதனால் அந்த பொண்ணு உனக்கு வந்து புரியாத புதிராக இருக்கா. யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ கள்ள காதல் வச்சுருக்கலாம். அந்த அவனுடைய வப்பாட்டி எவகிட்டையாவது பேசிகிட்டு இருப்பான், அவளை பற்றி ஏ டு இசட் சொல்லுவான். பொண்டாட்டி பற்றி கேட்டால் தெரியாது, அவளுக்கு என்ன கலர் பிடிக்கும், அவள் அவளுடைய செப்பல் சைஸ் என்ன, அவகிட்ட எப்படி பேசினா அவள் சிரித்து பேசுவாள், கோவத்தில் எப்படி பேசுவாள், மாதவிடாய் காலத்தில் கோபங்கள் எப்படி வரும், எதுவுமே தெரியாது. நீ முயற்சி செய்யலை. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னும் சில வேலை செய்யக்கூடிய இடங்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணை ரொம்ப அழகாக சித்தரிப்பாங்க. சார், இந்த ஆஃபீஸ்லேயே இந்த பொண்ணு தான் சார் எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசிகிட்டு இருக்கு, எல்லாருக்கிட்டேயும் சிரித்து பேசிகிட்டு இருக்கு, கேரக்டர் சரியில்லை சார். இன்னைக்கு அந்த பையனோட பார்த்தேன், கேன்டீனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கு, அங்கே பேசிகிட்டு இருக்கு, ஆட்டோவில் ஒன்றா போகுது, அங்கே வருது இங்கே வருது, எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த பொண்ணை பற்றி ஒரு புதுசாக யாராவது வராங்கன்னா அவங்க மண்டையில் ஏற்றி விட்டுருவாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது பழகும்போது அதே எண்ணத்தோடு பேசுவாங்க, நமக்கும் செட் ஆகிடுதா அப்படின்னு டபுள் மீனிங்கில் பேசுவாங்க.
இந்த மாதிரியான சில வலிகளையும் வேதனைகளையும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அனுபவிக்கிறாங்க. இன்னும் சில பேர், ஏய் கணவன் இல்லாத இளம் பெண்கள், இதை நான் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன், என்னை யாரும் தப்பாக நினைக்காதுங்க. கணவன் இல்லாத சில பெண்கள், கணவனை பிரிந்து வாழக்கூடிய சில பெண்களை வேலை செய்ய இடங்கோ செய்யக்கூடிய இடங்களில் பயன்படுத்தி கொள்வார்கள். ரொம்ப அழகாக, நீ தான் என்னுடைய உயிர், உன் மேலே தான் நான் ரொம்ப அக்கறையாக இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. திருமணமான ஆண்களே, அவன் பொண்டாட்டிக்கிட்ட சிரித்து பேசுடானா பேச மாட்டான், நீ இல்லைன்னா செத்துருவன்னு சொல்லுவான் அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட. அவன் வீட்டு அந்த அந்த பொண்ணு கணவனை பிரிந்து என்ன கஷ்டத்தில் இருக்குது, குடும்ப கஷ்டம் என்ன, அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் என்ன, குழந்தைகளை வளர்க்க என்னப்படுது, அதுக்காக அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு வேலைக்கு வருது, எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு கணவன் இல்லை, அந்த இடம் வேக்கண்ட்டாக இருக்குது, அதை யூஸ். கணவனை பிரிஞ்ச ஒரு ஒரு குழந்தை இருக்கும், அதை நான் என் குழந்தையாக பார்த்துக்கிறேன். டேய் உனக்கு பிறந்த குழந்தை இருக்குது, அதை போய் நீ கவனிச்சுக்கடா நான், ஏன்னா அதை கவனிக்க மாட்டாங்க, அதை கவனிக்க மாட்டானுங்க. ஆனால் இந்த பெண்ணிடம் பேசுவாங்க, உன்னால தான் எனக்கு நஷ்டம், நான் உன் பின்னாடி வந்ததுனால தான் நான் இந்த விஷயத்தை விட்டேன், உன்னை யாராவது வர சொன்னாங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய இடங்களில் சந்திக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் திருமணமாக எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச போடுகால் நண்பர்கள் காதல் என்ற பெயரில் அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டுருக்கும், இது ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை திருடி தின்னுக்கிட்டு இருக்கோம். அந்த ஏடிஎம் கார்டை, அந்த பொண்ணோட ஏடிஎம் கார்டை இது வச்சு சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்பானுங்க காதல் என்ற பெயரில். இதெல்லாம் திருமணமானவர்கள், ஒரு நடுத்தர வயது கொண்டவர்களை பற்றி இவ்வளவு நேரமாக பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது அப்படியே சின்ன பிள்ளைகளை நோக்கி வருவோம். இதற்கப்புறம் சாயின் பிள்ளைகள் வந்து திருமணமாகி குழந்தை பெற்றவர்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், கேட்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, பதினாலு வயசு தொடங்கி இருபத்தி இரண்டு வயது இருபத்தி மூன்று வயது வரை இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னை யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். உடலில் ஹார்மோன் சேஞ்சஸ் அதிகமாகக்கூடிய காலகட்டங்கள், டெஸ்டோஸ்டெரான் லெவல் அதிகமாக சுரக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த வயசை தாண்டி வந்தவங்க தான் எல்லோரும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் எவனாவது பேசும்போது மனசு மாறிடும். அல்லது லவ் பண்ணுற பொண்ணுங்களோ சின்ன பொண்ணுங்க இருந்தால் தவறான விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கு அந்த வயசு, அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் ஒரு காரணம். அதை தாண்டி பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது பெரும்பாலான காதல் உதிப்பது எப்படின்னா, ஒன்று வீட்டில் ரொம்ப கேரிங் இருக்காது, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. படிக்கக்கூடிய இடத்துல நல்லா சிரித்து பேசுவாங்க பசங்க. வீட்டில் திட்டுறாங்க, இவன் சிரித்து பேசுகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை வந்து அந்த பொண்ணுங்க வந்து காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்கும். இன்னும் சில பெண்கள் வந்து தன்னுடைய கூட இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் காதல் பண்ணுறாங்க, சில கசமுசாக்கள் எல்லாம் பண்ணுறாங்க. அதை நம்ம பக்கத்தில் நின்று பார்க்குறோம், நமக்கும் இது இருந்தால் நல்லா இருக்குமே, அந்த உணர்வு எப்படி இருக்குன்னு தோணுமே அப்படின்னு நம்ம மனசு நம்மளே அறியாமல் தூண்ட ஆரம்பித்து சில குட்டி பொண்ணுங்க போய் மாட்டிப்பாங்க. இது இரண்டாவது கேட்டகிரி. மூன்றாவது கேட்டகிரி, பசங்களே பொண்ணுங்கிட்ட அழகாக பேசுகிற மாதிரியே பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணுடைய மூளையை சலவை செய்து பண்ணக்கூடிய விஷயங்கள். இது பள்ளிக்கூடத்தில். பள்ளிக்கூட பெண்கள், குறிப்பாக கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிக்கிறாங்க பாரு, பெண்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்கள் வாடை இருக்காது, ஆண்கள் எப்படி பேசுவான்னு தெரியாது. அப்போ ஆட்டோக்காரங்களை நம்பி போகும்போது அந்த ஆட்டோக்காரன் ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் இல்லை, டெய்லியும் பேசி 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 அந்த மூளை செலவு செய்து அங்கு சில பிரச்சனைகள். அப்படி இல்லைன்னா ஆசிரியர்கள், பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், எனக்கே தெரியும், சொல்ல விரும்பலை, மாணவிகள் காலேஜ் படிக்கக்கூடிய பசங்களெல்லாம் ரொம்ப மோசமாக பொண்ணுங்களை பேச்சு கவருதல் விஷயமாக பண்ணுவாங்க. ஒரு வயசு பையனுக்கு எப்படி ஒரு ஆன்ட்டி மேலே ஈடு ஈடுபாடோ, ஒரு வய ஒரு சின்ன வயசு பொண்ணுக்கு ஒரு அங்கிள் மேலே ஈடுபாடு, அதில் போய் மாட்டிப்பாங்க. பிரச்சனைகள் வராது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, அதையும் தாண்டி போகும்போது டியூஷன் அனுப்புகிறோம். அங்கே வந்து ஸ்பெஷல் கிளாஸ், நீ மட்டும் வான சில வயசு பசங்க, சில ஆண்கள் ஒரு சில பெண்களை கூட்டிகிட்டு போய் தவறான வழிகளில் ஈடுபடுத்துகிறாங்க. இதெல்லாம் நடக்குது. நீங்கள் நினைக்கலாம், தம்பி நீ ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நீ யோசித்து பேசுகிறப்பா, இது எல்லாமே நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் உங்களை மாதிரி நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிக்குள்ளே தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் இருந்தேன். ஆனால் இப்போ இந்த ஒரு வருஷமாக நான் ஒரு அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் இந்த பண்ண காலங்களில் ஸ்டேஷன் மேட்டருக்கு போய் நான் பார்த்த விஷயங்கள், கவுன்சிலிங் கொடுத்த விஷயங்கள், எங்களை நோக்கி வந்த கேசஸ், என்னுடைய சீனியர்ஸ் பேசின விதங்கள், பேசின ஆட்கள், பிரச்சனைகளோடு தான் நான் பயணிச்சிட்ருக்கேன். டெய்லியும் காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இன்னொருத்தனுடைய பிரச்சனையை தான் நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் இதெல்லாம் உண்மை. நான் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சின்ன பொண்ணு நாற்பது வயசு பையனை நாற்பது வயசு கிழவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டான், ஒரு பதினாறு வயசு பொண்ணுன்னு. அவனுக்கு போக்சோ சட்டத்தில் போக்சோ ஆக்ட் போட்டு அவனை உள்ளே தள்ளியாச்சு. அந்த ஒரு பதினாறு வயசு பொண்ணு என் கையை பிடிச்சிட்டு கேட்குது, சார் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குது. எனக்கு எப்படி இருக்கும், இழுத்த விட மேலே வைக்கலான்னு இருக்குது. நாற்பது வயசு ஆம்பளை உனக்கு வேணுமா அப்படின்னு. அது புள்ள தெரில, அது அது ஒரு சின்ன புள்ள, பேச்சு வார்த்தை இல்லை, அந்த ஆசை வார்த்தைகளை போய் மாட்டிக்கிச்சு. அப்போ நான் சொன்னேன் அந்த பொண்ணுக்கிட்டாமா, நான் அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த ஒரு வாரம் உன்னை கூட்டிகிட்டு போய் வச்சுருந்தாலும் அங்கே என்னென்னலாம் செஞ்சான்றதை நீ ஜட்ஜுக்கிட்ட சொன்னாதான் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுட்டு இந்த பொண்ணை நீ ஏமாற்ற பார்க்குறேன்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். சரிண்ணா நான் இப்படியே சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த பையன் பிரெயின் வாஷ் பண்ணிட்டுருக்கான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலைன்னு சொல்லு அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு மூணு வருஷம் தண்டனை இப்போது, அது கொடுக்காம மிஸ் ஆகணும்னு அவன் சொல்ல சொல்கிறான். பட் ரிப்போர்ட்டில் வந்துருச்சு, மெடிக்கல் ரிப்போர்ட்டில். பட் ஆனால் இந்த பொண்ணும் சொல்லணும். அப்போ நான் சொன்னதை அப்படியே சொல்லிடுச்சு. அவனுக்கு மூணு வருஷம் தண்டனை. சரி இதெல்லாம் ஓகே, அவன் திருடன் தப்பு பண்ணால் மாட்டிக்கிட்டான். ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த வயசு. ஸோ இதெல்லாமே பெண்களை பற்றி நம்ம பார்த்தாச்சு ஓரளவுக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்னுடைய வயசுக்கு நான் பார்த்த அனுபவங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவு செஞ்சு என்னை தாய்மார்கள் மன்னித்து கொள்ளுங்கள். சரி, இப்போல்லாம் பெண்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இப்போ நம்ம கடைசியில் சொல்யூஷனை பார்க்கலாமே. இதிலிருந்து நம்ம எல்லாம் தப்பிக்கிறது எப்படின்னா, நம்மளை சுற்றி நரிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளை சுற்றி நரிகள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. குறிப்பாக பெண்களை சுற்றி எப்படா ஏமாறும், அதை அப்படியே சூறையாடலாம் அப்படின்னு நம் ஒரு பெண்ணை சுற்றி நரி கூட்டம் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். நாம் தான் பாதுகாப்பாக இருக்கணும். நம்மக்கிட்ட ஒருத்தன் சிரித்து பேசுகிறான், நம்மக்கிட்ட ஒருத்தன் கொஞ்சி பேசுகிறான், நமக்கு ஒருத்தன் செலவு பண்ணுறான் அப்படின்னா ஏன், எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி நீங்கள் எழுப்ப வேண்டும் உங்கள் மனசுக்குள்ளே. தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீங்கள் யாரை வேணால் நம்புங்க தாய்மாருங்களே, நான் வேண்டான்னு சொல்லலை. தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீங்கள் எல்லாரையும் நம்புங்க, எல்லா ஆம்பளையும் நம்புங்க. ஆனால் ஒரே ஒரு சதவீதம் ஒரு பெண்மையை நீங்கள் நம்புங்கள். என்கிட்ட ஏன் இவன் சிரித்து பேசுகிறான், என்கிட்ட ஏன் இவன் குழஞ்சி பேசுகிறான், என்கிட்ட ஏன் இவன் உதவி செய்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இவன் என் கூட நிற்கிறான், ஃப்ரெண்டா லவ்வரா எவனாக இருக்கட்டுமே, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வரணும். திருமணத்திற்கு பிறகு நம்ம பின்னாடி நிற்கிறாங்கன்னா அது வேறு. அதற்கு முன்னாடி நம்முடைய கணவன் அல்லாதவன், நம்முடைய அண்ணன் அல்லாதவன், நம்முடைய அப்பன் அல்லாதவன் எவனோ ஒருத்தன் நமக்காக நிற்கின்றான் என்றால் அது ஒரு கேள்விக்குறி. உன்னுடைய மனம் எழுப்ப வேண்டும். அங்கு சில விஷயங்கள் முடிந்துவிட்டால் எதுவும் மாறும், எப்படி வேண்டுமானாலும் மாறும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வயது ஆன பெண்கள். இந்த சிறு பிள்ளைகள், குழந்தைகள், பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகள் இந்த குட்டைப்பாவாடை போட ஆரம்பிச்சிட்டானுங்க பள்ளிக்கூடத்தில். பாவம், அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்றே சொல்லலாம், பார்க்குற கண்ணோட்டம்டா அப்படி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் மூடி பராமரிக்கக்கூடிய அந்த சமூகத்தில் தான் நாம் இருந்துகிட்ருக்கோம். ஒரு வயசு பொண்ணு, அந்த சின்ன பிள்ளை ஒரு குட்டைப்பாவாடை போட்டுன்னு ஸ்கூலுக்கு போகுது, கோயடு, பக்கத்தில் பசங்க இருக்கானுங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணு, மனநிலை வந்து நம்மளை மறைச்சி உக்காரணும், எதுவுமே தெரியாது. அப்படியே பண்ணாலும் சிரித்து கிரிச்சு விளையாடும் போது ஏதோ ஒரு சில இடங்கள் தெரியும். அப்போ அதை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் பங்கனுக்கு என்ன தோணும்? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அந்த ஒவ்வொருத்தருடைய மனநிலையை நம்ம போய் சொல்ல முடியாது. ஏய், நீ பண்ணுறது தப்பு, இந்த பிள்ளைகளை இப்படி பார்க்குறது தப்பு அப்படின்னு யாருக்குமே நம்ம சொல்ல முடியாது. அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்றது யாராலையும் செய்ய முடியாது. அது ஒரு நாள் வெடித்து வெளியே வரும்போது தான் நமக்கு தெரியும், ஏய் நீ இவ்வளோ பெரிய ஃப்ராடாடா, நீ இவ்வளோ பெரிய துரோகியாடா அப்படின்றது நமக்கு அப்போ தான் தெரியும். அப்போ நம்ம பிள்ளைகள் ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அது நம்முடைய கடமை. சிறு பிள்ளையாக இருந்தால் அதனுடைய உடல் மொழிகளை நாம் கவனிக்க வேண்டும். இவ்வளோ நாள் உடல் இப்படி இருந்துச்சு, இப்போ ஏன் உடல் மாறுது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டும். கண்டிப்பாக கவனிக்கணும் சாயின் பிள்ளைகள். அதுக்கப்புறம் இந்த சின்ன பிள்ளைகள் மொபைல் அப்பப்போ வாங்கி பார்க்கணும். பேசக்கூடிய விதங்கள், புக்ஸு எல்லாத்தையும் பெரட்டி பார்க்கணும். தேவையில்லாத சில விஷயங்கள் எழுதி வைத்திருக்கிறார்களா இல்லையா அப்படின்றத, இது எல்லாத்தையும் ஒரு தாய் தகப்பன் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு இருபத்தெட்டு வயசில் எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னா அது வேறு விஷயம். படிக்கும்போது நீ பிடிக்குதுன்னா அது ஒன்றுமே இல்லைதா, உனக்கு ஒன்றுமே தெரியாது, வாழ்க்கைனா என்னன்னே புரியாது. வாழ்க்கைனா என்னன்னு புரியக்கூடிய வயசு என்ன, இருபத்தெட்டுக்கு மேலே தான் புரியுமே வாழ்க்கைனா என்னன்னு. அது வரைக்கும் புரியாது. இருபத்தஞ்சி வயசில் கூட ஒன்றுமே புரியாது. அப்போ புரியாத வாழ்க்கையை நாம் தான் புரிய வைக்க வேண்டும் பிள்ளைகளை. அப்போ ப்ராக்டிக்கலாக சொல்லணும், நாம் வந்து பெண் பிள்ளைகளிடம் நண்பர்களாக மாறிவிட வேண்டும். வெளியே போய் என்ன நடந்தாலும் நம்மக்கிட்ட சொல்கிற அளவுக்கு க்ளோஸ் ஆகிடணும், ஒரு ஃப்ரெண்ட் ஆகிடணும். அப்போ தான் அந்த பிள்ளைகள் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைனாலும் நடந்துக்கக்கூடிய விஷயத்தை அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்காமலே புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டுத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும்.
இது பெண் பிள்ளைகளுக்கு. ஆண் பிள்ளைகளும் மாட்டிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ ஒரு ரெண்டு மூணு கேசஸ் ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தேன். ஆண் பிள்ளைகள் ரொம்ப மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறானுங்க. வயசு கோளாறு. அதை நான் சொல்கிறேன் ஒரு ஒரு பதிவில். நான் அதுக்குன்ட்டு ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றவர்களுக்கென்றே நான் ஒரு வீடியோ போடுறேன். இது பெண் பிள்ளைகள் எந்த அளவுக்கு ஆண்களை விட ரொம்ப மோசமான நிலை தான் பெண்களுக்கு அது. அதனால் இந்த பதிவு ஆண் பிள்ளைகளும் மாட்டிக்கிறாங்க, அதை பற்றி நான் ஒரு பதிவில் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். இந்த பதிவில் நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை எல்லோரும் மன்னிச்சிக்கிங்க. ஓம் சாய்ராம்.